அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள் இன்றைக்கி நம்ம அரசியலமைப்பிலேருந்து முக்கியமாக ஐம்பது நாட்கள் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல் வினா திட்டக்குழுவின் தலைவர் யார் இதற்கான சிலை விடை ஆப்ஷன் ஏ பிரதமர் திட்டக்குழு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது இதற்கான விடை ஆத்துண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மூன்றாவதுனா நிதிக்குழு எப்போது அமைக்கப்பட்டது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு நாலாவது நிதிக்குழுவின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள் இதற்கான சிறைய ஆப்ஷன் ஏ ஐந்து ஆண்டுகள் ஐந்தாவது இந்திய உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் இதற்கான ஆப்ஷன் டி புதுடெல்லி ஆறாவது வினா முதல் நிதிக்குழுவின் தலைவர் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் பி கே சி நியோகி ஏழாவது நிதிக்குழுவின் உறுப்பினர்கள் எத்தனை பேர் இதற்கான சிறைய ஆப்ஷன் டி ஒரு தலைவர் பிளஸ் நாலு உறுப்பினர்கள் எட்டாவது தேசிய வளர்ச்சி குழு தலைவர் யார் இதற்கான செயல் ஆப்ஷன் சி பிரதமர் மத்திய பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை ആപ്ഷൻ സി നൂറ് മാത്ര ആപ്ഷൻ ഏ അറുപത്തി ഒന്ന് തുറങ്ങ பொதுப்பட்டியலில் உள்ள துறைகள் எத்தனை இதற்கான ஆப்ஷன் பி ஐம்பத்தி ரெண்டு துறைகள் பன்னெண்டாவதுனா மண்டல் கமிஷன் எப்போது அமைக்கப்பட்டது இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பிற்படுத்தப்பட்ட வகுப்பு கமிஷனின் முதல் தலைவர் யார் இதற்கான சிறைய ஆப்ஷன் ஏ காக்கா கலைக்கர் பதினாலாவதுனா தாழ்த்தப்பட்டோர் பழங்குடியினர்களுக்கு தனித்தனியே தேசிய ஆணையம் எப்போது ஏற்படுத்தப்பட்டது இதற்கான சிறையடை ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி மூணு எண்பத்தி அஞ்சாவது சிறை திருத்தம் திட்டக்குழு எந்த கமிட்டியின் பரிந்துரைப்படி அமைக்கப்பட்டது இதற்கான ஆப்ஷன் ஏ கே சி நியோகி கமிட்டி பதினாறாவது மத்திய கண்காணிப்பு குழு எந்த கமிட்டியின் பெருந்தெடுப்படி அமைக்கப்பட்டது இதற்கான சரியான ஆப்ஷன் டி சந்தானம் கமிட்டி பதினேழு அலுவல் மொழி சட்டம் எந்த ஆண்டு ஏற்றப்பட்டது இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அகில இந்திய பணிகளின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் இதற்கான சரியா ஆப்ஷன் பி சர்தார் வல்லபாய் பட்டேல் பத்தொன்பது மாநிலத்தின் முதன்மை வழக்கறிஞர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார் இதற்கான சிறைய ஆப்ஷன் சி அட்வொகேட் ஜெனரல் இருபது உள்ளாட்சி தேர்தலில் நடத்தும் அமைப்பு எது இதற்கான சிறை விட ஆப்ஷன் டி மாநில தேர்தல் ஆணையம் இருபத்தொராதுன்னா பாராளுமன்ற சட்டமன்ற குடியரசுத் தலைவர் தேர்தல்களை நடத்தும் அமைப்பு எது இதற்கான சிறைய ஆப்ஷன் மத்திய தேர்தல் ஆணையம் இருபத்தி ரெண்டாவது வினா இந்திய தேர்தல் ஆணையம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது இதற்கான சிறைய ஆப்ஷன் ஏ நிர்வாசன் சதன் இருபத்தி மூணாவது வினா இந்திய பாராளுமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது இதற்கான செடைய ஆப்ஷன் பி பாரத் இல்லம் இருபத்தி நாலாவது இந்திய அரசியலமைப்பில் உள்ள அட்டவணைகளின் எண்ணிக்கை எத்தனை இதற்கான சிறைய ஆப்ஷன் டி பன்னெண்டு அட்டவணைகள் இருபத்தி ரெண்டாவது இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் அமைந்துள்ள பகுதி எது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி மூன்றாவது பகுதி இருபத்தி ஆறாவது இந்திய அரசியலமைப்பின் தந்தை யார் இதற்கான செயல் ஆப்ஷன் டி டாக்டர் அம்பேத்கர் இருபத்தி ஏழாவது வினா இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு இதற்கான செலவைடைய ஆப்ஷன் சி ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி எட்டாவது இந்திய அரசனத்தின் மறு வடிவமாக திகழ்கிறது இதற்கான செலவைடைய ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சாம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் இருபத்தி ஒன்பதுனா வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சமத்துவம் என்று குறிப்பிடும் சரத்து எது இதற்கான சைடி ஆப்ஷன் பி சரத்து பதினாறு முப்பதாவதுனா இந்திய அரசியல் நினை சபையின் தலைவராக செயல்பட்டவர் யார் இதற்கான சரியான ஆப்ஷன் டி டாக்டர் ராஜேந்திர பிரசாத் முப்பத்தொறாவது உலகின் முதல் எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது இதற்கான ஆப்ஷன் பி அமெரிக்க அரசியலமைப்பு முப்பத்தி இரண்டாவது இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற இடம் இதற்கான சிறைய ஆப்ஷன் ஏ டெல்லி முப்பத்தி மூணாவது இந்திய அரசியலமைப்பில் உள்ள பொதுப்பட்டியல் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது இதற்கான ஆப்ஷன் பி ஆஸ்திரேலியா முப்பத்தி நாலாவது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது எந்த நாட்டு கருத்து சமம் இதற்கான ஆப்ஷன் சி இங்கிலாந்து முப்பத்தி இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் டி முக உரை முப்பத்தி ஆறாவது புதிய மாநிலங்களை உருவாக்கும் அதிகாரம் பெற்ற அமைப்பு எது இதற்கான சேவை ஆப்ஷன் பி பாராளுமன்றம் முப்பத்தி ஏழாவது கிராம பஞ்சாயத்துகள் அமைப்பது பற்றி குறிப்பிடும் சரத்து எது இதற்கான செலவடை ஆப்ஷன் ஏ சரத்து நாற்பது முப்பத்தெட்டாவதுன்னா எழுதப்படாத அரசியமைப்பு கொண்ட நாடு எது இதற்கான சிறைய ஆப்ஷன் சி இங்கிலாந்து முப்பத்தொன்பதாவது உலக பாராளுமன்றங்களில் தாய் எனப்படும் பாராளுமன்றம் எது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி இங்கிலாந்து பாராளுமன்றம் நாப்பதாவது இந்திய அரசியலமைப்பில் உள்ள குடியுரிமை முறை எது ஆப்ஷன் ஒற்றை குடியுரிமை முகவுரை எந்த திருத்தின் போது நிறுத்தப்பட்டது இதற்கான சரியா ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் நாற்பத்தி ரெண்டாவது இந்திய குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்டது எந்த ஆண்டு இதற்கான சரியா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி மூணாவது தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சரத்து எது இதற்கான சிறைய ஆப்ஷன் பி சரத்து பதினேழு நாப்பத்தி நாலாவது வினா குடியரசுத் தலைவரை பதவி நீக்கம் செய்யும் அதிகாரம் யார் வசம் உள்ளது இதற்கான சிறை ஆப்ஷன் டி பாராளுமன்றம் நாற்பத்தி அஞ்சாவது தமிழகத்தில் மேலவை கிடைக்கப்பட்டது எந்த ஆண்டு இதற்கான சிறைய ஆப்ஷன் ஏ நவம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறாவது வினா பாராளுமன்ற கூட்டுக் கூட்டத்தை கூட்டுபவர் யார் இதற்கான சிறைவிடை ஆப்ஷன் பி சபாநாயகர் நாற்பத்தி இந்தியாவில் இதுவரை எத்தனை முறை நிதி நெருக்கடி நிலை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது இதற்கான செலவை ஆப்ஷன் ஏ ஒரு முறை கூட இல்லை நாற்பத்தி எட்டாவது இந்திய அரசியலமைப்பில் எழுதி முடிக்கப்பட்ட எடுத்துக்கொள்ளப்பட்ட காலம் எவ்வளவு இதற்கான செலவு விடை ஆப்ஷன் சி இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினேழு நாட்கள் நாற்பத்தி ஒன்பதுனா பகுதி மூன்று எது பற்றி குறிப்பிடுகிறது இதற்கான சில ஆப்ஷன் ஏ அடிப்படை உரிமைகள் ஐம்பதாவது உலகின் மிக நீண்ட எழுதப்பட்ட அரசியலமைப்பு எது இதற்கான செய ஆப்ஷன் டி இந்திய அரசியலமைப்பு நண்பர்களே நீங்கள் நம்ம அரசியலமைப்புலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் பார்த்தோம் நீங்கள் எவ்வளோ மார்க்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நன்றி வணக்கம் நாளை மற்றொரு சந்திப்போம்